நேற்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஓசூர் நீதிமன்றத்துக்கு அருகிலே கண்ணன் என்ற வழக்கறிஞர்களை நடு ரோட்டில் அவரை கடுமையான தாக்குதலுக்குள்ளாகி படுகொலைக்கு ஆளாயிருக்கிறார். தமிழ்நாட்டிலே வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதல் என்பது தொடர்கதையாக இருக்கிறது. அவர்களை கொலை செய்து உயிரோடு எரிப்பது, நீதிமன்றத்துக்குள்ளே வெட்டுவது, பல்வேறு நடவடிக்கைகளை பாதுகாப்பின்றி இன்றைக்கு ஒரு வழக்கறிஞர்களுக்கு வழக்கு நடத்துவதற்கு நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு நடத்துவதற்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இது மிகுந்த மோசமானது. கிண்டி மருத்துவமனையிலே அங்கு ஒரு ஒரு மருத்துவரை மருத்துவர் தாக்குதலுக்கு உள்ளான போது துணை முதலமைச்சர் செல்கிறார், அமைச்சர் செல்கிறார், உடனடியாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் போராடுகின்ற மருத்துவர்களோடு. ஆனால் இன்றைக்கு வழக்கறிஞர்கள் அந்த மருத்துவருக்கே பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால், காவல்துறைக்கு பாதுகாப்பு வேண்டும் சொன்னால், அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் சொன்னால், அத்தனை துறை சேர்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் வருவது வழக்கறிஞரிடத்தில். நீதிமன்றத்துக்கு சென்று அவர்கள் நீதி பெற்று தரக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு இன்று பாதுகாப்பு இல்லை என்பது வெட்கக்கேடான செயல். மருத்துவருக்கு சட்டம் உண்டு, அரசு ஊழியருக்கு சட்டம் உண்டு, வழக்கறிஞர் சட்டம் இல்லை. நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் அத்தனை பேரும் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது போல் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது போல் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை தமிழ்நாடு முதல்வர்கள் கொண்டு வர கோரிக்கை வைக்கிறோம். தொடர்ந்து வேடிக்கை பார்க்காதீர்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் வழக்கறிஞர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள், படுகொலைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, வழக்கறிஞர் குரலை ஏற்று வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை ராஜஸ்தான் மாநிலம் போல இங்கே கொண்டு வாருங்கள். அனைத்திற்கும் முற்போக்கு மாநிலம் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, வழக்கறிஞருக்கு ஏன் இந்த மாநிலம் முற்போக்கு மாநிலமாக இருக்கக்கூடாது? பொதுமக்களுக்கு நியாயம் வேண்டி, நீதி வேண்டி நீதிமன்றத்தில் குரல் கொடுக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு நீதி வேண்டும். அவர்களுக்கு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் என்பதை உடனடியாக கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் அச்சமின்றி வழக்கு நடத்துவதற்கு வழக்கறிஞர் முன் வருவார்கள். சட்டம் ஒழுங்கு என்பதை நிலைநிறுத்த முடியும் என்று கூறிக்கொண்டு வழக்கறிஞருக்கு பாதுகாப்பு சட்டம் உடனே ஏற்ற தமிழ்நாடு முதல்வர்களுக்கு எங்களுடைய மறியல் போராட்டம் ஆர்ப்பாட்டம் சார்பாக நாங்கள் கோரிக்கையை முன்வைக்கிறோம். எங்களுக்கு நீதிமன்றத்திலே வந்திருக்கக்கூடிய தகவல் அவர் இறந்துட்டார் சொல்றாங்க. நாங்கள் எங்களோட சக நண்பர்கள் என்ன சொல்றாங்களோ அதான் நாங்கள் முன்வைக்க முடியும். எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் அவர் இறந்துட்டாருன்றதுல உறுதியாக சொல்றாங்க. ஓசூர் நீதிமன்றத்தில் நாங்கள் அதை முன்வைக்கிறோம். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம்ன்றது உயிரிழந்தால் தான் கொண்டு வரணும்னு கிடையாது. இப்போ ராஜஸ்தான் மாநில ஃபோன் பண்ணி உன்னை மிரட்டினா, த்ரிட்டன் பண்ணா மூணு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் தண்டனை இருக்குது மிரட்டினாலே. அப்போது ஒருத்தர் இறந்து போனால் தான் சட்டம் கொண்டு வரணுன்றது அவசியம் கிடையாது. நாங்கள் கேட்குறதுன்னா தினைக்கும் போராடுறான், தினைக்கும் நிற்கிறான், கோர்ட்டுக்கு போகிறான், பத்திரிகையாளர் உட்பட போலீஸ் உட்பட யார் கேஸ் நடத்துறா? அவங்களுக்கு பிரச்சனை இருந்தால் யார் கேட்குறா? ஏன் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்கள போய் கேஸ் நடத்திக்கிறாங்க, அவங்களுக்கும் வக்கீல் தான் நடத்துறாங்க.
இந்த வருஷம் வரைக்கும் பன்னெண்டு அட்வொகேட்ஸு வெட்டப்பட்டிருக்காங்க, கொல்லப்படுறாங்க. யார் பதில் சொல்றது? தொடர்ந்து படுகொலைக்கு ஆளாகிறாங்களே, அவங்களுக்கு நீதி வேணாமா? உங்களுக்கெல்லாம் நியாயம் கேட்குற வக்கீலுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா, ஒரு வக்கீல் உடையில நட் ரோட்டில் போட்டு வெட்டுறாங்க, ஒருத்தர் வெட்டுறாரு. இப்போ பார்க்குற தொலைக்காட்சி பார்க்குற அத்தனை பேருமே என்ன செய்திக்காக வெட்டினாங்க பார்ப்பாங்களா? இல்லை வக்கீலே வெட்டினா நட் ரோட்டில் போட்டு இப்படி வெட்டினாதான்டா கரெக்டு அப்படின்னு சொல்லி சமூகத்தில் குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுறவன் போய் வெட்ட மாட்டானா? நட் ரோட்டில் வச்சு இப்படி கொத்தி வெட்டுறான்னா அவன் மண்டல்லாம் கையில் சேர்ந்து கிடைக்குது, யூனிஃபார்மோட இருக்கான். பார்க்குறவன் எல்லாம் என்ன சப்ஜெக்டுக்காக போய் வெட்டுறான்னு பார்ப்பானா? இல்லை வெட்டுறது சரிதான் சொல்லி வெட்டுறது முன்னாடி நிற்கிறவன் வந்து வெட்டுவானா? வக்கீலுங்க பாதுகாப்பு இல்லை. இந்த சட்டம் கொண்டு வரணும். வக்கீலுக்கு கொண்டு வரது வக்கீலுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு வழக்கு நடத்தக்கூடிய அனைத்து துறைக்கும் வழக்கு நடத்தக்கூடிய வழக்கறிஞர் பாதுகாப்பு இருந்தால் தான் மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்கும். அந்த அடிப்படையில் நாங்கள் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் கேட்குறோம்.